வழக்கம் போல் இன்றைக்கும் தங்கம் அண்ட் வெள்ளியோட ரேட்டு அதிகமாகிட்டே இருக்குது. புது புது ஹை வச்சுக்கிட்டு மேலே போய்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். சூப்பரான ஐபிஓ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகுது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு மடங்குக்கு மேலே சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. கிரே மார்க்கெட் ப்ரீமியமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ட்ரம்ப் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் tariff வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது IndusInd பேங்க்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கையிலிருந்து நல்ல லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஹையில் வாங்கியிருக்கோம், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ IndusInd பேங்க்கை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். zomato ஷேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூறு மில்லியன் யூஎஸ் டாலர் இன்ஃப்ளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நியூஸ் இருக்குது. அதை பற்றி வந்து பார்ப்போம். VI share கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ் இன்றைக்கி வந்து டவுன் ஆகிருக்கு. ஒரு புரோக்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் ப்ளஸ்ஸு டேக்ஸ்லாம் கட்ட வேண்டியிருக்கு, அது எப்படி இவங்க கட்டுவாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜில் கீழே போணுச்சு. அதை பற்றியும் பார்ப்போம். அஜியோ ஷேரு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒம்பது பர்சன்டேஜ் பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு புரோக்கர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் அப்கிரேட் ரேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி வந்து பார்ப்போம். ஸ்டாக்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn consistently இந்த ஸ்டாக் மார்க்கெட் இந்த புக்கில் இருந்து ரெண்டு டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் நம்ம எப்படி ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணுறது, எப்படி ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறது, எந்த ரேஞ்சில் இருந்தால் ஒரு ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், அதே மாதிரி எந்த ரேஞ்சில் இருந்தால் ஒரு ஸ்டாக் வந்து செல் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம். என்னதான் சூப்பரான ஒரு கம்பெனியாக இருந்தாலுமே ஒரு ஸ்டாக்கை நம்ம வந்து எப்போ விற்கணும் அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். ஒரு ஸ்டாக்கை நம்ம எப்போ விற்கணும்னா நமக்கு லாபம் வந்துருச்சு அப்படின்லாம் யோசிச்சுட்டு வந்து விற்கக்கூடாது. அதே மாதிரி அந்த ஸ்டாக்குக்கு ஏதாவது பேட் நியூஸ் இருக்குது, அது கீழே போகுது அப்படின்னு இருந்தாலும் நம்ம வந்து விற்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாங்கும் போதே நல்ல கம்பெனியாக தான் வாங்கியிருப்போம். அப்படின்னா ஒரு ஸ்டாக்கை எப்போ விற்கணும்னா இந்த ஸ்டாக்கை விட இன்னொரு ஸ்டாக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க ஹோல்டிங்கை வந்து சேல் பண்ணிவிட்டு இன்னொன்று புதுசாக இருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து ஃபைன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கில் நம்ம போய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். சிம்பிளாக சொல்லணும், இப்போ நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஹோல்டு பண்ணியிருக்க இந்த கம்பெனியை விட இன்னொரு கம்பெனி வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு வந்து கொடுக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க அந்த ஹோல்டிங்கை வந்து சேல் பண்ணிட்டு கூட புதுசாக இருக்கக்கூடிய கம்பெனியை நம்ம வந்து வாங்கலாம். மேக்ஸிமம் பெரிய பெரிய இன்வெஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாங்குவாங்க. அதாவது இப்போ அவங்கக்கிட்ட இருக்க ஹோல்டிங்கை விட இன்னொரு கம்பெனி சூப்பரான ஒரு ஆப்ஷனில் இருக்குது, நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா அவங்க அதில் போய் முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாரும் என்ன தப்பு பண்ணுறோன்னா எமோஷனலாக ஒரு கம்பெனி கூட போய் கனெக்ட் பண்ணிடுறோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தப்பு தான். எப்பயுமே ஃபைனான்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எமோஷனல் வைஸ் எப்பயுமே நம்ம வந்து எந்த ஒரு டெசிஷன் வந்து எடுக்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு சில கம்பெனிலாம் இருக்கும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது சூப்பரான ஒரு கம்பெனி, அதனால அந்த கம்பெனி நான் போய் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனி அதனால் வாங்குறேன், இது வந்து அம்பானி கம்பெனி அதனால் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எமோஷனலாக கனெக்ட் ஆகி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் எமோஷனலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்கக்கூடாது ஃபைனான்ஸில். அதே மாதிரி ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம வச்சிருப்போம். அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் நல்ல ஒரு லாபம் கொடுத்துருக்கோம். அதனால இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆறு வருஷம் நான் அப்படியே வச்சிருக்க போகிறேன் அப்போ நம்மளாம் யோசிப்பாங்க.
அப்படி நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷம் நல்ல ஒரு லாபம் கொடுத்துருக்கு. இருந்தாலும் இந்த கம்பெனியை விட இன்னொரு கம்பெனி நல்ல ஒரு ஆப்ஷனிட்டி கொடுத்துருக்குன்னா நம்ம கம்பெனி மாறதுல தப்பில்லை. ஏன் அப்படின்னா இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாம் லாபத்துக்காக தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த டாடா கம்பெனி ஆனால் நஷ்டத்தில் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டாட்டா, அதனால வந்து நான் டாடா கம்பெனி அப்படியே வச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து முடிவெடுக்க மாட்டோம். அதாவது நிறைய பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா எமோஷனலாக முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாட்டா அப்படின்னா டாட்டா சூப்பரான ஆள், அதனால நம்ம அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போல்லாம் எமோஷனலாக எங்கேயுமே நீங்கள் போய் கனெக்ட் ஆகாதீங்க. எமோஷனலாக எந்த ஒரு முடிவும் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ்லேருந்து எடுக்கவே கூடாது. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம இப்போ வச்சிருக்க ஹோல்டிங்கை விட நல்ல ஒரு ஆப்ஷனிட்டி வேறு ஒரு கம்பெனியில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இருக்க ஹோல்டிங்கை நம்ம ஃபுல்லாகவே சேல் பண்ணிட்டு கூட அப்படியே நம்ம அமௌண்ட் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு கம்பெனி கூடயும் நம்ம வந்து பார்த்தோன்னா எமோஷனலாக வந்து கனெக்ட் ஆகக்கூடாது. அந்த கம்பெனிக்கு ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வருது, அந்த கம்பெனி வந்து க்ளோஸ் ஆக போகுது, இல்லை பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அது வந்து சூப்பரான ப்ரொமோட்டர், அதனால் அப்படியே வச்சிருப்பேன் அப்போல்லாம் நம்ம வச்சிருக்க வேண்டாம். எமோஷனலாக இல்லாமல் பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது, நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு லாஸ் ஆக போகுது அப்படின்னா அப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டி கிட்டத்தட்ட நூறு புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்துச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு புள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு நோக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் பேங்க்கு செக்டரில் கூடிய ஸ்டாக்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. பேங்க் பீஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து இருந்தாங்க. எம்ஓ டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே நெகட்டிவ் இருந்தாங்க, ஒரு பர்சன்டேஜ் நெகட்டிவ் இருந்தாங்க. silver வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ silver பீஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. காலையில் பார்க்கும்போது ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் என்னமோ போனாங்க, அதுக்கப்புறம் லைட்டாக வந்து குறைஞ்சாங்க. silver அண்ட் gold வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி gold கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ்ல இருந்தாங்க. ஆனால் சில்வராக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும் புது புது ஹையை பார்த்தீங்கன்னா டச் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. ஆட்டோ பீஸு கொஞ்சம் நெகட்டிவ்ல இருந்தாங்க, ஜீரோ புள்ளி ஒரு நாலு பர்சன்டேஜ். பர்மா பீஸு ஜீரோ புள்ளி அஞ்சாறு பர்சன்டேஜ் நெகட்டிவ். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாங்க, ஜீரோ புள்ளி அஞ்சு percentage positive. Mid one fifty zero புள்ளி ஒன்று அஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்தாங்க. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸில் ஓஎன்ஜிசி, eternal அதாவது zomato இருக்காங்க, Tech Mahindra, I C I C I bank, Hindalco இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் சில்வரோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா silver copper எல்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த ஹிண்டால்கோ, வேதாந்தா, ஹிந்துஸ்தான் ஜிங்க்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருப்பாங்க. டாப் ஃபைவ் லூசர்ஸில் Trent, L and T, Reliance, Doctor Reddy and IndiGo வந்து இருக்காங்க. Bharat Coking Coal India Limited இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகுது. சூப்பரான ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு மடங்குக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. எந்த அளவுக்கு ஐபிஓ அதிகமாக சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்கோ அந்த அளவுக்கு லிஸ்டிங் கெயின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போதைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படின்னா மேபி லிஸ்ட் ஆகும்போது மினிமம் நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே லிஸ்டிங் கெயினோட ஓப்பன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு கிரே மார்க்கெட் க்ரீம் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பதினொன்றில் வந்து இருக்குது. இன்னையோட இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்கு. யாரெல்லாம் இந்த ஐபிஓக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாரும் நாளைக்கு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நைட்டு தான் நம்மளுக்கு அந்த ஸ்டேட்டஸே தெரியுது. ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து காமிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அலாட்மெண்ட்டு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் மெயிலோ இல்லை மெசேஜோ பார்த்தீங்கன்னா வரும், இந்த மாதிரி உங்கள் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படிங்கும் போது தான் நம்மளுக்கே தெரியுது, ஓகே நம்மளுக்கு கிடைக்கல போல அப்படின்ற மாதிரி. பார்க்கலாங்க, யாருக்கெல்லாம் அந்த அலாட்மெண்ட் வந்து நாளைக்கு கிடைக்க போதும் அவங்க எல்லாத்துக்கும் நல்ல சூப்பரான ஒரு லக்கு தான். சப்ஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபை இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு நாலு மடங்கும், நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் இருந்து நூற்றி ஐம்பது மடங்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் பீப்புள் இருபத்தேழுலேருந்து முப்பத்தொரு மடங்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாயிஸ் ரெண்டு புள்ளி ஆறு மடங்கு, ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு மடங்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஓவராலாக அறுபத்தெட்டு மடங்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆக போகுது. அதனால யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கோ அவங்க வெள்ளிக்கிழமை பை அண்ட் செல் வந்து பண்ணிக்கலாம். ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் கூட யாரெல்லாம் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த நாட்டு எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் tariff வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் கூட எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம இந்தியா ஈரான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு பில்லியன் யூஎஸ் டாலருக்கான கூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டு நம்ம இந்தியாவிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அங்கேருந்து நம்ம ஜீரோ புள்ளி நாலு நாலு பில்லியனுக்கான இம்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒன்று புள்ளி ஆறு எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ஐநூற்றி பன்னெண்டு மில்லியன் யூஎஸ் டாலருக்கான கெமிக்கல்ஸும் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸில் வந்து முந்நூற்றி பதினோரு மில்லியனும் மினரல் ஃபியூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு மில்லியன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே யூஎஸ் நம்ம மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் tariff வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டால் டோட்டலாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் tariff வந்து வரப்போகுது. இருந்தாலும் இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வரும். அப்படி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் tariff போட்டாங்கன்னா ரொம்ப அடி வாங்க போகிறது பார்த்தீங்கன்னா சைனா தான். ஏன்னா சைனா தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் யூஎஸ் கூட ட்ரேடிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சைனாவும் ரொம்ப வந்து அஃபெக்ட் வந்து ஆவாங்க. பார்ப்பாங்க, இப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க போல். முன்ன சொன்ன மாதிரி நூறு பர்சன்டேஜ் அப்படியே கொண்டு வந்துருவாங்க போல். பார்ப்போம், பேசி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்க. இன்றைக்கி zomato ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. அதுக்கு காரணம்னா எம்எஸ்சிஐ வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறப்போகுது. இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பா பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இதில் முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் எஃப்ஐ ஹோல்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் எம்எஸ்சிஐ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி முதலீடு பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூறு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா eternal முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு எலிஜி எலிஜிபிலிட்டி இருக்கும். அந்த எலிஜிபிலிட்டி வந்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டாக்கில் போய் முதலீடு வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம மாதம் மாதம் அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு நம்ம பணம் கட்டும் போது அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த கம்பெனிக்கு வந்து போகும். அதனால அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலீடு அப்படிங்கிறது அதிகமாகும். ஸ்டாக்கோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா zomato வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். மேபி இவங்க சொல்கிற மாதிரி இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த zomato வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அடுத்தது டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோ ப்ரைஸை நோக்கி போய்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த நல்ல ஒரு லோ ப்ரைஸாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு கட் பண்ணி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பார்க்கலாங்க, இவங்க வந்து ரிசல்ட் வந்து கம்மியாக கொடுத்துருந்தாங்க. அதனால இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படியே கீழே போயிட்டு இருந்துச்சு.
இப்போ அடுத்த ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும். ஸ்டாக்கோட பி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு பக்கத்தில் இருக்குது. லோ பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது அறுபது பக்கத்தில் இருக்குது. மேபி இந்த ஸ்டாக்கு அறுபது பிஇ பக்கத்தில் போனுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்த லோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் இருக்குது. மேபி இந்த ஸ்டாக் ரெண்டாயிரம் டச் ஆனால் கூட ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு பக்கத்தில் இருந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ ரெண்டாயிரம் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பக்கத்தில் வாங்கியிருந்தாங்க. இப்போ எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். எங்கே போயிட்டு டச் ஆகிட்டு இந்த ஸ்டாக் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகும்னு தெரியல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் இந்த கம்பெனி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் வந்து ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வந்திருப்போம். இந்த கம்பெனி மட்டும் இல்லைங்க, எந்த கம்பெனி சூப்பரான ஒரு கம்பெனி நம்ம வாங்கிட்டாலும் சரி, அந்த கம்பெனி ஸ்டாக்லாம் கீழே போகுதுன்னா அது நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். அதனால் பயப்படாமல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பொறுமையாக இருக்கணும். அடுத்தது IndusInd bank. இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து ஹை ரேட்டில் வந்து முதலீடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுபா இந்த மாதிரிலாம் இருந்தப்பெல்லாம் முதலீடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போனதாங்க, அப்படியே கீழே போயிடுச்சு, அப்படியே படுத்துட்டாங்க இவங்க கீழே போயிட்டு. இப்போ கரண்ட் ப்ரைஸ் தொண்ணூறு ரூபாய்க்கு சாரிங்க தொள்ளாயிரத்துக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பேங்க்கை பற்றி நம்மளுக்கு வந்து தெரியும், பேங்க் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த பேங்க்கில் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கோடிக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஓவராலாக அவங்க போர்ட்ஃபோலியோலேயே ரெண்டாயிரம் வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க அவங்க ஒரு வேல்யூவில் ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய அமௌண்ட்டு. அது எங்கே போணுச்சுன்னே தெரில அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு செபி இவங்கெல்லாம் பார்த்துட்டு இல்லை பேங்க்கில் வந்து ஒரு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு கணக்கு வந்து கொஞ்சம் ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஏதோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பேங்க்குக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்படி சொன்னாலுமே ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்ட்டு. அதனால இவங்க வந்து கீழே போனவங்க தான். அது மட்டும் கிடையாதுங்க, ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நெகட்டிவ்க்கு வந்துட்டாங்க, அதாவது லாஸ்க்கு வந்துட்டாங்க. அந்த காரணத்தினாலே இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொரோனா வந்த டைமில் ரொம்ப கீழே போனாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் இருந்து கொரோனா வந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா என்னமோ ரொம்ப கீழே போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆனாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே போயிட்டாங்க. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து லாஸ்ட்டில் வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து அடுத்து வந்து பார்க்கலாம். புக் வேல்யூ எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் புக் வேல்யூ பக்கத்தில் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆர்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓஐ வெறும் நாலு பர்சன்டேஜ் தான். ஆர்ஓஐசி ஆறு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பதில் இருக்குது. டெப்டி ஈக்விட்டி வந்து பாருங்கள் ஆறு புள்ளி ஏழு ஜீரோவில் இருக்குது. இதில் இந்த ஆர்ஓசி ஆர்ஓஐ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது இப்போதைக்கு. அடுத்தது இவங்களோட ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமாகவே இருந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவங்க நெட் ப்ராஃபிட்டை ஆயிரத்தி எட்நூத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களோட ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு கோடியாக இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்களோட ஃபைனான்சிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டில் இருந்திருக்கு. நாலு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இந்த மாதிரிலாம் பாஸ்டில் இருந்திருக்கு. ஆனால் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த இஷ்யூலாம் வந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபைனான்சிங் மார்ஜின் வந்து அப்படியே ஃபுல்லாக நெகட்டிவ்ல வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மூணு பர்சன்டேஜ் நாலு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பர்சன்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதேமாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குவார்ட்டர் கிட்டத்தட்ட செப்டம்பர் சாரிங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது கோடி நெட் லாஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட் குவார்ட்டர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி வந்து லாஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜ் பக்கத்தில் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த கிராஸ் என்பிஏலாம் கொஞ்சம் வந்து குறையணும், ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பேங்க் வந்து பார்க்கும்போது நெட் என்பிஏ வந்து ரெண்டுக்கு கீழே இருக்கணும். இப்போதைக்கு இந்த பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெட் என்பிஏ அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜில் இருக்குது. ஆனாலும் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜ், ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது அரை பர்சன்டேஜில் இருந்தது. இப்போ வந்து ஒரு பர்சன்டேஜுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்குக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். இப்போதைக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி இவங்களோட அடுத்த ரிசல்ட்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வருது. ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேபி மறுபடியும் லாஸ்ட்டில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கீழே போகிறதா நிறைய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது இவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நெட் ப்ராஃபிட் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு கோடி நெட் ப்ராஃபிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பாருங்கள் ஃபைன் இந்த ஃபைனான்சிங் மார்ஜின் கூட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு கோடி நெட் ப்ராஃபிட் தான் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இவங்க ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கியிருக்கு. அவங்க சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கிரபன்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து நெகட்டிவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அமௌண்ட்டு காணா போச்சு என்னன்னு தெரியல அப்படிங்கிறத இருந்தாலுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து நல்லா பண்ணிட்டு நல்ல ஒரு நெட் ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ நெட் ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்குது. பார்க்கலாங்க அடுத்த குவார்ட்டர், அதாவது இப்போ வந்து ரிசல்ட் தரப்போகிறாங்க. அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மேபி கம்மியாக கொடுத்தாங்கன்னா மறுபடியும் கீழே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம sales growth and profit growth வந்து பார்க்கலாம். இந்த கம்பெனியோட லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்து சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்டேஜில் இருக்குது. அதுக்கு அடுத்தது ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ்ல வந்து இருந்திருக்காங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாகவே இவங்களோட ப்ராஃபிட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்குது. அதே மாதிரி பாருங்கள் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் அப்படியே நெகட்டிவ்ல தான் இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தா கூட இப்போதைக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் மினிமம் ஒரு ஏழு டு எட்டு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல தான் இருந்திருப்பாங்க. ரிட்டர்ன் ஈக்விட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இதாங்க நம்ம அடிக்கடி சொல்கிறது என்னன்னா ஒரு கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆனால் தான் அதுக்கு ஈக்குவலாக வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இருந்தாலும் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே ப்ரொமோட்டர் இருக்காங்க. எஃப்ஐட்ட முப்பத்தி நாலு புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜும் இதுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலில் இருந்திருக்காங்க. இப்போ இப்போ எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிட்டாங்க. டிஐட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் இருக்குது. ரீட்டைல் பீப்புள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஒம்பது ஒன்று பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலுலாம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரீட்டைல் பீப்புள் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க. அதாவது எஃப்ஐ வந்து கம்மியாகிட்டு இருக்காங்க. டிஐ அண்ட் ரீட்டைல் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்காங்க. இதனால வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் நிறைய பேர் யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் IndusInd பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. சூப்பரான ஒரு ஆப்ஷன் ரொம்ப கீழே இருக்குன்னு வாங்கியிருந்தாங்க. இன்னமும் கீழே இது பார்த்தீங்கன்னா படுத்துருச்சு.
இந்த பேங்க்கோட பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து மேலே வரும். இது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கம்பெனி நம்ம வாங்கினாலும் சரி அவங்களோட பிஸ்னஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து ஆகும். யார் என்ன சொன்னாலும் சரி நீங்களும் கொஞ்சம் வந்து சர்ச் வந்து பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி வந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதா நம்மளுக்கு வந்து நல்லது. அடுத்தது வோடாஃபோன் ஐடியா. இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆனிச்சு. இது காரணம் என்னன்னா மோதிலால் ஓஸ்வால் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ் வந்து கட்ட வேண்டியிருக்கு. இவங்க எப்படி கட்டுவாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, டியூலாம் வேறு கட்ட வேண்டியிருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்துலேயும் வந்து தான் இருந்துகிட்ருக்காங்க. நஷ்டத்தில் இருக்கனால அந்த அமௌண்ட்டு எப்படி ரீ ஷெடியூல் பண்ணுவாங்க, அதாவது ரீபேமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால தாங்க இந்த மாதிரி கம்பெனி நம்ம வாங்குறத விட சும்மா இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியுது ஒரு க ஒரு தொழில் வந்து நடந்துகிட்டு இருக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஸில் போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த தொழிலில் நம்ம முதலீடு பண்ணுறதை விட கொஞ்சம் விலகி இருக்கிறதா நல்லது. வெறும் பத்து ரூபாய்க்கு கிடைக்குது, பதினஞ்சு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது, நம்ம வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்க மாட்டோம். பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வாங்கினாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தான். ஏன்னா நம்ம ஒரு ஷேர் வேலையை தான் பார்க்குறோம். பத்து ரூபா தாங்க இருக்குது, ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கி போடு, ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி போடுன்னு ஒரு லட்ச ரூபா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணுறோம். பத்து ரூபா வந்து வேஸ்ட் பண்ணலை. இவங்க இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இல்லை செட்டில்மெண்ட் வந்து பண்ணலை, ரீபேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா மறுபடியும் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வரும். இன்றைக்கி ixigo share வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு காலையில். அது காரணம் ஜேஎம் ஃபைனான்சியல் அவங்களோட ரேட்டிங் வந்து டபுள் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ரேட்டிங் வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பை ரேட்டிங்காக மாற்றிருக்காங்க. அதாவது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மேலே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்போ நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் காலைலாம் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து கரெக்ஷன் வந்து ஆயிருக்கு நவம்பரில் இருந்து. மேபி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இப்போ வந்து ஃப்ளைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அதேமாதிரி வந்து கும்பமேளா வந்து சரியாக போகலை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இருந்தாலும் இவங்களோட பிஸ்னஸ் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்தடுத்த குவார்ட்டரில் கொஞ்சம் லாங் டேர்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்புறம் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது. அது நல்ல ஒரு லாபத்தில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய மற்ற வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக் my trip, Gopi விகோலாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவங்களோட க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இவங்களோட க்ரோத் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உண்மையிலுமே இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். பார்ப்போங்க, இன்க்ரீஸ் ஆனிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நாளைக்கு பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம்.